மாலை ஆறு பதினேழு. பஸ் ஸ்டாப் ரொம்ப ரஷ். அவன் ரவி ஒரு சாதாரண பையன். அவள் தமயந்தி, அவள் புன்னகையால் இந்த வானத்தையே கலங்க வைக்கும் பெண். அந்த நாள் மழை போல துளித்தது போல அவளோட முடி நுனி ரவியோட கன்னத்தைத் தொட்டது. ரவி அதிர்ச்சியோட திரும்பினான். அவள் சிரிச்சா. அந்த சிரிப்புல தான் முழு கோடை வெயிலும் ஒரு குளிர் போல இருந்தது. உங்களுக்கு அம்ப்ரலா இல்லையா என்று அவள் கேட்ட கேள்விக்கு ரவி பாத்தில் சோலமால். அவங்க கண் பார்வையிலேயே அவன் மயங்கி போனான். இருக்கு, ஆனா நீங்க சொல்லாம நான் திறக்க மாட்டேன். ரவி லவ் சிக்னல் போட்டுட்டான். அவள் சிரிச்சா. மழை துளிகள் அவள் சிரிப்போட சேர்ந்து ரவியோட இதயத்துல இரண்டாவது முறை விழுந்தன. பஸ் வந்துச்சு. அவள் உள்ளே ஏறினாள். ஒரு சீட் கிடைச்சது. ரவி வெளியே நின்னுக்கிட்டே இருந்தான். அவள் கண்ணால ஒரு சின்ன சைகை. நாளையும் இதே நேரத்துல வா. ரவி பஸ் கிளம்புறதைக் கண்டு புன்னகையோட சொன்னான். நாளை மட்டும் இல்ல, நீ வர்ற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வருவேன்.